வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 475 DI Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. 2800 மணி நேரம் ஓடி இருக்கு. 42 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க, 50% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் வாட்டர் டேங்கர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. கலப்பையோ ரொட்டவேட்டரோ சேரோ எதுவுமே ஓட கிடையாது. வாட்டர் டேங்க் ரோட் ரன்னிங் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவாக இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 475 DI Bhoomiputra series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.